ஹாய் ஹலோங்க, இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் பார்க்க போகிற recipe மட்டன் சூப்பர் சுக்கா. இது எப்படி பண்ணலான்னு ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்கலாம் வாங்க. நம்ம ஜென்ரலி வந்து மட்டன் குழம்பு வைப்போம், மட்டன் பிரியாணி வைப்போம். ஆனால் இந்த சுக்கா வந்து இருக்கிறதுலே தனி டேஸ்ட்டுங்க. அந்த கிரேவி எல்லாமே அந்த சுண்டி வர்ற டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். நம்ம இப்போ பார்க்க பார்க்கலாம். இதுக்கு மொத்தமாக குக்கிங் ஹவர்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் தாங்க. முதல்ல வந்து நான் டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் இன்றைக்கி மட்டன் எடுத்திருக்கேன். வித் போனோடு தான் எடுத்திருக்கேன், போன்லெஸ் இல்லை. மீடியமாக வந்து ஒரு ரெண்டு மூணு பீஸ் வந்து போனோடு இருக்கிறது தான் நான் எடுத்திருக்கேன். அதை வந்து அஞ்சுலேருந்து ஆறு விசில் வந்து நான் வேக வச்சு எடுத்திருக்கேங்க. குக்கரில் போட்டு அஞ்சுலேருந்து ஆறு விசில் விட்டு எடுத்தாச்சு. அந்த அஞ்சுலேருந்து ஆறு விசில் போட்ட அந்த பாயில்டில் என்னென்ன போட்டிருக்கேன்னா, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் க்ரஷ்டு ஜிஞ்சர் அண்ட் கார்லிக் வந்து போட்டிருக்கேங்க. வெந்துருச்சு. ஆறுலேருந்து அஞ்சுலேருந்து ஆறு விசில் வரைக்கும் எடுத்து வேக வச்சு எடுத்தாச்சுங்க. ஜிஞ்சர் கார்லிக், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கரம் மசாலா போட்டு வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம ஃப்ரை பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறோம். கொஞ்சம் வந்து நான் சன்ஃப்ளவர் ஆயில் போட்டுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெயும் சேர்த்து விட்டுருக்கேங்க. இது சூடான உடனே நம்ம ட்ரை ஸ்பைசஸ் யூஸ் பண்ண போகிறோம். அது ஒன்றும் இல்லைங்க, யூஸ்வலாக சோம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு மூணு கிராம்பு, அதுக்கப்புறம் வந்து பட்டை, இதெல்லாம் வந்து அப்படியே நம்ம போட போகிறோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஏலக்காய் வந்து இன்னும் ரெண்டு கூட போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது நல்லா வந்து ஃப்ரை ஆகி இந்த வாசனை வந்து வெளியே வரணுங்க. எண்ணெயில் நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி ரொம்பவும் கருகிடக்கூடாது. கலர் சேஞ்ச் ஆனால் தான் அந்த ஸ்மெல் வந்து வாசனை வந்து வெளியே வரும். கருவேப்பிலையும் ஒரு ஸ்பைசஸ் மாதிரி இந்த இடத்துல நான் யூஸ் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை எந்த அளவுக்கு எண்ணெயில் வந்து ஃப்ரை ஆகுதோ அதுவுமே நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், வாசனையை கொடுக்குங்க. ரெண்டாவது வந்து கொலஸ்ட்ராலுக்கு நல்லது கருவேப்பிலை. இந்த மாதிரி மட்டன் செய்யும்போது நீங்கள் தூக்கலாகவே கருவேப்பிலையை போடுங்க. கருவேப்பிலையை வந்து சாப்பிடணும், அதை வெளியே ஸ்கிப் பண்ணி வெளியே போட்டுறாதீங்க. அது நல்லது, ஹீமோக்ளோபின்க்கும் நல்லது.
ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். ஆல்ரெடி நான் குக்கரில் வேக வைக்கும்போது ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். நான் வந்து இப்போ பிரியாணிக்கு கட் பண்ணுவோம் இல்லையா, ஒரு பெரிய சைஸ் ஆனியனை எடுத்து அப்படியே நான் வந்து பெருசு பெருசாகவே கட் பண்ணி போட்டேங்க. இந்த சுக்கா பண்ணுறதுனால நம்ம வந்து இந்த வெங்காயம் இந்த சிக்கன் இந்த மட்டனோட நம்மளுக்கு தெரியணும். ஸோ அதனால் நான் இதை வந்து கிளாஸ் பதத்தில் வந்தால் போதும், ஒரு கிளாஸி மாதிரி ஆகும்போது வந்தால் போதும், அதுக்குள்ளேயே நம்ம மட்டனை போட்டுடலாம். இது வந்து நம்ம இந்த சிக்கன் அந்த மட்டன் ஸ்டாக்கு நம்ம போடும்போது அதுலேயே இதுவும் வெந்துடும். அதனால் ரொம்ப ஃப்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை. இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறமேட்டு மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் கூட ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் மிளகாத்தூள் போட்டுட்டு உப்பும் போடுவோம். அதுக்கப்புறம் நம்ம இந்த மட்டனை மட்டும் எடுக்கிறோம். மட்டனை மட்டும் எடுத்துட்டு அப்படியே இதில் போடுறோங்க. வேக வச்சு எடுத்த மட்டனை இதில் போட்டு கிண்டு கிண்ட போகிறோம். இது கூடவே நான் வந்து இப்போ தான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட போகிறேன். ஏன்னா வந்து இந்த மட்டனில் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஊறணுங்க, அவ்வளோதான். ஏன்னா வந்து இப்போ மட்டனும் நம்ம டீப் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். அந்த இஞ்சி பூண்டு மட்டன் எல்லாமே கலந்துருக்கணும். அதனால் நான் வந்து அந்த மட்டன் மேலேயே போடுறேன். பச்சை வாசனைலாம் ஒன்றும் வராது. இந்த இந்த மாதிரியே நீங்கள் போடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. சால்ட் ஆட் பண்ணியாச்சு. ஃப்ளேம் கொஞ்சம் ஹை பண்ணுறேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நான் ஆட் பண்ணிடுறேங்க. நல்லா வந்து வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு நல்லா வதக்கணும். இது வந்து நம்ம மட்டனோட போடுறதுனால நம்ம வந்து நல்லா வந்து வதக்கணும். அப்போ தான் வந்து அந்த பச்சை வாசனை இதில் போகும். கவலையப்படாதீங்க, இந்த ஸ்டேஜில் போடும்போது ஒன்றுமே ஸ்மெல்லு வராது. ஏன்னா அந்த மட்டனோடவே அது போயிடும். ரெண்டாவது வந்து இந்த கிளி பாருங்கள், அழகாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள் இந்த வீடியோக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த கிளிக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. கிளி உங்களை பார்த்துட்டே இருக்குது.
அப்படியே நம்ம வதக்கிட்டு வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு இது கூட வந்து நம்ம மட்டன் மசாலா போட போகிறோம். சக்தியில் வர மட்டன் மசாலாவை தாங்க நான் இதில் யூஸ் பண்ணியிருக்கேன். உண்மையிலே சக்தி மட்டன் மசாலா வந்து நல்லா இருக்குது. ப்ரொமோட் பண்ணுறேன்னு நினச்சிக்காதீங்க. சீரியஸ்லி இந்த மட்டன் வந்து சுக்கா செய்யும்போது சக்தி இல்லைங்க, சாரிங்க, ஆச்சி மட்டன் மசாலா. இந்த ஆட்டி ஆச்சி மட்டன் மசாலாவும் நல்லாயிருக்கு, சக்தி மட்டன் மசாலாவும் நல்லாயிருக்கு. இது வந்து நம்ம அப்படியே வந்து ஃப்ரை பண்ணால் இந்த மட்டனோட வந்து நல்லா அந்த கோட்டிங் ஒட்டிக்குங்க. இது வந்து மட்டன் ஸ்டாக்கு வேக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணி அதில் போட்டு இந்த பூண்டு இந்த மட்டன் மசாலா பச்சை வாசனை எல்லாம் போகிறதுக்காக இந்த தண்ணி ஊற்றிருக்கோம். நான் மொத்த ஸ்டாக்கு வேக வச்சு எடுத்தது கூட இருந்த மொத்த தண்ணியுமே இதுலேயே போட்டுறேன். சுண்டி வரட்டும். இன்னும் பேலன்ஸ் இருந்ததையும் நான் ஊற்றிடுறேன். அவ்வளோதாங்க. இப்போ நல்லா வந்து இது சுண்டட்டும், மூடி வச்சிடலாம். பாருங்கள், தண்ணி மொத்தம் வத்திடுச்சு, ட்ரையாக ஆயிடுச்சு. இப்போ வந்து மறுபடியும் மட்டன் மசாலாவை போடுவோம். அது ஒரு செகண்ட் கோட்டுக்கு. நீங்கள் நினைக்கிற மாதிரி பச்சை வாசனைலாம் வராது. இதே மெத்தடில் பண்ணுங்கள், உண்மையிலே வேறு லெவலில் இருக்கும். நல்லா வந்து இது மேலே கோட் ஆகிறதுக்காக இப்போ போட்டிருக்கேன். கறியே தெரியாது, அந்த கறி மேலே அவ்வளோ கோட்டிங் இருக்கும். இப்போ வந்து ஃபைனலாக நம்ம மிளகு, கொத்தமல்லி, உப்பு செக் பண்ணிக்கலாம். மட்டன் மசாலா இன்னுமே கொஞ்சம் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அப்படியே சுர்ருன்னு இருக்குங்க. இந்த ஸ்டேஜிலலாம் மசாலா நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா இந்த சூடுலேயே வந்து வெந்து அந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிடும். அது வந்து சாப்பிடும்போது ஒரு சுர்ருன்னு இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் உப்புக்காக ஒன்று எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
ஸோ எல்லாம் இதுவாகிடுச்சு. பெப்பர் அப்படியே க்ரஷ் பண்ணி போட்டாச்சுங்க. நாங்கள் பெப்பர் கண்டிப்பாக போட்டாகணும். நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு நம்ம கொத்தமல்லியை போட்டுற வேண்டியது தாங்க. அவ்வளோதாங்க, மட்டன் சூப்பர் சுக்கா ரெடிங்க. அவ்வளோதாங்க. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பாருக்கு ரசத்துக்கெல்லாம் அருமையாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் சம் சாப்பாடு இல்லாமல் தனியாக மட்டன் வாங்கிட்டு வந்துட்டு இந்த மாதிரி செஞ்சுட்டு இந்த மட்டனை மட்டும் சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். இல்லை நான் சாப்பாடோட தான் சாப்பிடுவேன்னா சாப்பாடோடையும் சாப்பிடலாம். உண்மையிலே வேறு லெவலில் இருந்தது. நான் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அருமையான ஒரு மட்டன் சூப்பர் சுக்காவை உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது செஞ்சு சாப்பிடுங்க. இந்த ஸ்விக்கிலெல்லாம் ஆர்டர் போட்டு டைமை வேஸ்ட் பண்ணியும் பணத்தையும் வேஸ்ட் பண்ணியும் அன்ஹெல்த்தியை நீங்கள் வர வச்சுக்காதீங்க. நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிடும்போது அது உண்மையிலேயே நம்மளுக்கு ஒரு ஃபுல் சாட்டிஸ்ஃபையை கொடுக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. என்ன மாதிரி சின்ன யூடியூபர்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். பாய்ங்க. வேறு ஒரு நல்ல ரெசிபியோடு நான் வரேன். Thanks for வாட்சிங்.